கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படுங்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் என்று சொல்லியிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று மக்கள் காலையில் எழுந்தவுடன் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறார்கள். காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்க, அதுக்கு விதவிதமாய் உடுத்துகிற தேவன். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்க, அதுக்கு அனுதினமும் ஆண்டவர் அதுக்கு ஆகாரம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அனுதினமும். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஒன்பதுலேருந்து பதிமூணு வசனம் வரைக்கும் நமக்கு ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். அன்றன்றுமுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்கணும். ஒவ்வொரு நாளும் அவரை தேடணும். எப்போ தேடணும்? நீதிமொழிகள் எட்டு பதினேழுல அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். பார்த்தீங்களா? அவனுடைய களஞ்சியங்களெல்லாம் கர்த்தர் நிரப்புவார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரை நோக்கி பாருங்க, அவரை கூப்பிடுங்க. அதிகாலை இருட்டோடே எழுந்திருச்சு மகதலேனா மரியாளும் மற்ற சகோதரிகளும் கல்லறைக்கு ஓடினார்கள். தேவனை பார்ப்பதற்காக போனார்கள். தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது தேவன் ஒரு தூதனை அனுப்பி அந்த கல்லை புரட்டி போட்டிருந்தார். இந்த கல் மிகவும் பெரிதாக இருக்கிறதே, இதை யார் நமக்காக புரட்டி தள்ளுவார்கள் என்று ஒருவரோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று வானத்தை அண்ணாந்து பார்த்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அங்கிருந்து தேவதூதனை அனுப்பி அந்த கல்லை புரட்டி போட்டு அந்த தரிசனமானார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அதிகாலையில் அவரை தேடும். ஒரு ஊரில் ஒரு ராஜாவுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடினாங்க. அப்பொழுது அந்த ஊரில் இருந்த எல்லா ஜனங்களுக்கும் உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் கியூவில் நின்னாங்க. ஒரு ஏழை மனிதன் அற்பமாக எண்ணப்பட்டவன் லைனில் நின்னான். அவனை எல்லாரும் பார்த்து கிண்டலும் கேவலமாக ஏளனமாக பார்த்தாங்க. அவனை தள்ளிட்டு எல்லாரும் முன்னுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டாங்க. கடைசியில் இவனுக்கு சாப்பாடு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு நாள் ஒரு ஆற்றங்கரை ஓரமாக நின்றுக்கிட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு, அட கடவுளே, எனக்கு இன்றைக்கும் ஆகாரம் கிடைக்கலையா அப்படின்னு கூப்பிட்டான். அப்பொழுது வந்து ராஜா வந்து அங்கே நிற்கிறார்.
தம்பி, என்னப்பா ஊரில் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டேன், நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டார். இல்லையா, எனக்கு கிடைக்கல அப்படின்னாரு. ஏன் கிடைக்கல? நான் இப்படி இருக்கேன்னு சொல்லி எல்லாரும் எல்லாரும் போய் முந்தி வாங்கிக்கிட்டாங்க. சரி வா என்று அழைச்சிட்டு போய் அவர் அரண்மனையில் உட்கார வச்சு நல்ல சாப்பாடு கொடுத்தார். இனிமேல் நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு அப்படின்னாரு. அவன் ஒரு சோகமாக நின்னான். ஏன் நீ ஒரு சோகமாக நிற்கிற? இல்லை ஆண்டவர், இல்லைப்பா, இல்லை ராஜா, நான் இன்றைக்கி வானத்தை அண்ணாந்து பார்த்தேன். நான் டெய்லி பார்த்துருந்தேனா நான் டெய்லி எனக்கு உணவு கிடைச்சிருக்கும். நான் முதல்ல கடவுளை தேடாமல் விட்டுட்டேன், தேவனை தேடாமல் விட்டுட்டேன். எனக்கு எல்லாம் இல்லாத நேரத்தில் தான் நான் போய் தேவனை தேடினேன். டெய்லி நான் தேடி இருந்தேன்னா இப்படி எனக்கு ராஜ சாப்பாடு எனக்கு கிடைச்சிருக்குமே என்று சொன்னான். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் அவரை தேடுவோமா? அன்றன்றுள்ள ஆகாரத்தை உங்களுக்கு அளந்த ஆண்டவர் உங்கள் மடியிலே போடுவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க. பரமண்டல ஜெபத்தில் அன்றன்றும் உள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாங்கன்னு கேட்டிருக்கீங்க, சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கீங்க. இனிமேல் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று தாவீது சொல்லியிருக்கிறான். அப்படியாக நாங்கள் முதல்ல நாங்கள் கர்த்தரை எப்பொழுதும் தாவீது முன்னால் வச்சது போல, எப்பொழுதும் துதிச்சது போல, எப்பொழுதும் நோக்கி பார்த்தது போல நாங்கள் உண்மையை நோக்கி பார்க்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.